பரலோகத்தின் நிச்சயம் நமக்கு வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பரலோகத்தின் நிச்சயம் நமக்கு வேண்டும். லாசரின் சகோதரி மார்த்தாள் மரியாள் பார்க்கிறோம். அதிலே மரியாள் லூக்கா நற்செய்தி 7ஆம் அதிகாரத்திலே அவள் பெற்றுக்கொண்டது பாவ மன்னிப்பு நிச்சயம். கால்மாட்டில் பின்புறமாய் அமர்ந்து கண்ணீரை பொழிந்து கூந்தலால் துடைத்து தையத்தை பூசி ஓயாத பாவத்தை முத்தம் கொண்டிருந்தால், தன் பாவத்தை அறிக்கை செய்தால், ஆண்டவர் அவர் பக்கமாய் திரும்பி அவளை பார்த்து சொன்ன வார்த்தை, மகளே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, உன் விசுவாசம் உன்னை மீட்டது, சமாதானமாய்ப்போ. அங்கே அவள் பெற்றுக்கொண்டது பாவ மன்னிப்பு நிச்சயம். அது மட்டும் போதாது, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நாம் பரலோகத்துக்கு உரியவர் என்பதை இந்த உலகத்துக்கு நான் எண்பிக்க வேண்டும். வாழ்வு நூலில் நம்முடைய பெயரெல்லாம் எழுதப்பட வேண்டும். அதுதான் பரலோகத்து நிச்சயம். அதற்கு வழி இறைவார்த்தையை கேட்டு வாழ்வதுதான். அதை தான் இங்கே வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 41, 42 வாசிக்கின்ற பொழுது, மார்த்தாள் இயேசுவின் காலடியில் அமர்ந்து, மன்னிக்கவும், மரியாள் இயேசுவின் காலடியில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். மார்த்தாள் அங்கலாய்த்தாள். அந்த மார்த்தாளுக்கு இயேசு கிறிஸ்து என்ன பதில் சொன்னால், தேவையானது ஒன்றுமா, அதை மரியாள் தேர்ந்து கொண்டால் அது அவளிருந்து எடுக்கவே எடுக்கப்படாது. ஆணுடைய வார்த்தையை கேட்டு தியானித்து அதன்படி நடப்பது பரலோக வாழ்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மகள் இங்கே அவள் பெற்றுக்கொண்டது இயேசுவின் காலடியில் அமர்ந்தபடியினால், அவர் சொல்வதை கேட்டபடியினால், சொல்வதை தனதாக்கி கொண்டபடியினால், அந்த வார்த்தைக்கு தன் வாழ்வை அர்ப்பணித்தபடியினால், அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையிலே வாழ்வாய் மாறினபடினால் அவளுக்கு பரலோகத்தினுடைய நிச்சயம் உறுதி செய்யப்பட்டது. தேவையானது ஒன்று, அதை மரியாள் தேர்ந்து கொண்டாள் என்று இயேசு பெருமான் சொன்னார். அப்படியாய் நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்ல வேண்டும், பாவமன்னிப்பு நிச்சயம் மட்டுமல்ல, பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் நீங்கள் நானும் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.